எங்காவது ஒரு இடத்தில் பாம்பு இருப்பதை முதல் தடவை பார்த்தவர்கள் மறுதடவை அந்த இடத்தை பார்க்காமல் அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கவே அதிக வாய்ப்புள்ளது. ஒற்றை பாம்பை பார்க்கவே இத்தனை நடுக்கம் இருக்கும்போது ஒரே இடத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாம்புகளை பார்க்கும்போது எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். நினைக்கவே பயமா இருக்கு இல்லையா? ஆனால் நிஜத்தில் ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கான பாம்புகள் கூடும் ஒரு இடம் உள்ளது. பாம்புகளுக்கான ஹனிமூன் டெஸ்டினேஷன் என்று அழைக்கப்படும் அந்த இடத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான ஜோடி பாம்புகள் பின்னி பிணைந்திருப்பதை பார்க்க முடியும். Canada வின் மனிடோபா மாகாணத்தில் அமைந்துள்ள நார்சிஸ் எனும் நகரில்தான் பாம்புகளின் அந்த ஹனிமூன் டெஸ்டினேஷன் உள்ளது. ஒரு அசாதாரணமான இயற்கை நிகழ்வின் தளமாக விளங்கும் நார்சிஸ் நகரில் ஒவ்வொரு ஆண்டும் வசந்த காலத்தில் 75,000த்திற்கும் மேற்பட்ட பாம்புகள் இங்கு இடம்பெயர்கின்றன. சில நேரங்களில் பாம்புகளின் எண்ணிக்கை 1.5 லட்சத்தையும் கடந்து செல்கிறது. இடம்பெயரும் இந்த பாம்புகள் red sided eastern garter snakes எனும் வகையை சார்ந்தவை. மார்ச் முதல் ஜூன் வரை கூட்டம் கூட்டமாக இடம்பெயரும் இந்த பாம்புகளை காண உலகெங்கிலும் இருந்து உயிரியலாளர்களும் பார்வையாளர்களும் நார்சிஸ் நகரத்திற்கு வருகின்றனர். குளிர்கால மறைவிடங்களிலிருந்து வெளிவரும் இந்த பாம்புகள் கதகதப்பு சூழ்நிலை மற்றும் இனச்சேர்க்கை கூட்டாளர்களை தேடி நார்சிஸ் நகரத்திற்கு பயணிக்கின்றன. நார்சிஸ் நகரத்தில் இனச்சேர்க்கைக்கான குறிப்பிட்ட இடத்தை அடைந்ததும் ஆண் பாம்புகள் பெண் பாம்புகளை சுற்றி குழுக்களாக திரண்டு அவற்றை ஈர்க்கவும் இணை சேரவும் முயற்சிக்கின்றன. பாம்புகளின் இந்த இனச்சேர்க்கை நடத்தை மேட்டிங் பால் என்று அழைக்கப்படுகிறது. பாம்புகளின் இந்த பெரிய கூட்டம் அவற்றின் இனப்பெருக்க காலத்தின் ஒரு பகுதியாகும். ஆயிரக்கணக்கான பாம்புகள் புழங்கும் இந்த இடம் நார்சிஸ் ஸ்னேக்டன் என்று குறிப்பிடப்படுகிறது மற்றும் இது ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். இந்த இடம் நெடுஞ்சாலைக்கு அருகாமையில் இருப்பதால் இடப்பெயர்வின் போது பல பாம்புகள் வாகனங்களில் அடிபட்டு இறந்து போகின்றன. இது சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இடையே கணிசமான கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதனை தவிர்க்க சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பாம்புகளை விபத்துகளில் இருந்து பாதுகாக்க நெடுஞ்சாலையின் கீழ் சுரங்கங்கள் மற்றும் வேலிகளை அமைத்துள்ளனர். நார்சிஸ் நகரில் பாம்புகள் ஒன்று கூடுவதும் இனச்சேர்க்கை செய்வதும் வெறும் ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, இது சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு முக்கிய பகுதியாகும் மற்றும் இது விஞ்ஞானிகளுக்கு பாம்புகளின் நடத்தை மற்றும் அவற்றின் வாழ்க்கை குறித்த மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகிறது. கூடுதலாக இந்த பகுதி தொடர்ந்து பல்வேறு சுற்றுலா பயணிகளை ஈர்த்து ஒரு தனித்துவமான இயற்கை காட்சியை வழங்குகிறது.